பெண்கள் ஆண்களுடன் பேசுதல் ஆண்கள் பெண்களுடன் பேசுதல் என்பதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வந்து ஒரு சில வழிகாட்டல்கள் அதில் சொல்லி அது நிபந்தனைகள் என்று சொல்றதை விட ஒரு சில வழிகாட்டல்கள் அவைகளோடு இருக்குமா இருந்தால் அது தடையில்லை ஒன்று என்ன என்று சொன்னால் அதாவது நீங்க அவர்களிடத்துல ஏதாவது ஒரு பொருளை கேட்டீங்கன்னு சொன்னால் திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள்னு எல்லாத்தால சொல்றான் அப்ப திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள் என்று சொன்னால் நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னு சொன்னால் திரைக்கு பின்னால் என்ன செய்யலாம் பேசலாம் ஏன்னா வீட்டுல சர்வசாதாரண ட்ரெஸ்ஸோட ஒரு பெண் இருப்பான் அதாவது ஒரு அந்த தனக்கு தனக்கு அனுமதிக்கப்பட்ட கணவன் அது போல தந்தை தம்பி இப்படி பார்க்கக்கூடிய லெவல்ல உள்ள சாதாரண ட்ரெஸ்ஸோட வீட்டுல இருப்பாங்க எனவே ஒரு திரையை போட்டு அதுக்கு பின்னால் இருந்து என்ன செய்ய பேசுங்க அப்படின்னு குருவான் சொல்லுது ஏன்னா குருவான் பேசுறத தடை செய்யல பேசலாம்னு சொல்லுது இரண்டாவது அம்ச வெளியே பேசுறது ஹிஜாப் எது அவங்களுக்கு அவங்க போடக்கூடிய அந்த அபாயாடு போடுறாங்களே உடம்ப உடலை மறைக்கக்கூடிய அந்த அபாய தான் வெளியே உள்ள திரை அவர்களுக்கு எனவே அது போட்டிருந்தா அவங்க என்ன செய்யலாம் பேசலாம் அதாவது இஸ்லாமிய ஒழுக்கமான அந்த ஆடை இருந்தால் அவர்கள் தாராளமா பேசலாம் நபித்தோழர்களும் நபித்தோழிகளும் பேசிய நிறைய சம்பவங்களை நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம் அதாவது பல செய்திகளை நான் உங்களுக்கு என்ன செய்யலாம் எடுத்து சாதாரணமாக சர்வசாதாரணமாக பேசி இருக்கிறார்கள் ஆனால்

பெண்ணோட பேசுற நேரத்துல என்ன செஞ்சிடும் அதுக்கேற்ற மாதிரி இவன்ட குரல என்ன செஞ்சிடும் பணிஞ்சிடும் இந்த பணிவை நீங்க காட்டவானா எல்லாத்தையும் பேசுற மாதிரி பேசுங்க பெண்ணும் அப்படின்னா அவர் பேசுற நேரத்துல சர்வசாதாரணமா இயல்பான எது குரலும் அதோட என்ன செஞ்சிடணும் பேசிடணுமே தவிர அவர்கள் அதுல என்ன செய்யக்கூடாது பெண்ணுக்குரிய அந்த அந்த மாதிரியான வளைவுகளோடு குரல் வளைவுகளோடு என்ன செய்யக்கூடாது பேசக்கூடாதுன்னு ஆண் தெளிவாக சொல்றது நோய் உள்ளவருடைய உள்ளத்துல என்ன செய்யும் அது அவனுக்கு ஆசையை என்ன செய்யும் அதை ஏற்படுத்தும் இது பெண்ணுக்குரிய நிபந்தனை ஆணுக்குரிய நிபந்தனை அந்த இடத்துல தேவையில்லாம பேச போக கூட உதாரணம் தேவையில்லாம பேசுறா என்ன எப்படி நல்லா ஐக்கிறீங்களா அப்படின்னு சும்மா தேவையில்லாம என்ன செய்யறது கேள்வி கேட்கறது நல்லா ஐக்கிறீங்களா அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா கேள்வி இல்லை அப்ப அந்த இடத்துல எது தேவை தேவையான பேச்சு ஒரு ஒரு ஃப்ரெண்டு அவர் வந்து உங்களோட வீட்டுல இருக்கிறாரா இல்லையா அவர் அவர் சந்திக்க அவர் வீட்டுல இருக்கிறாரா எப்ப வருவார் எப்ப சந்திக்கலாம் கேட்டுக்கொள்ளலாம் ஒரு ஒரு தேவையான ஒரு பேச்சாக அது ஒரு ஒரு தேவையான ஒரு சட்டமைப்பு மார்க்க ரீதியாக நீங்க கேள்வி கேட்குறீங்க இங்க வந்து பல விதமான சட்ட ரீதி அதாவது சூழல் இது ஒரு திரைக்கு மத்தியில என்னது ஒரு ஆணும் பெண்ணும் பார்க்க முடியாத அமைப்பிலான ஒரு அமைப்பு அமைப்புங்கிறது ஒரு கேள்வி நீங்க என்ன சரி கேக்குறீங்க பதில் சொல்லணும் இப்படி ஒரு தேவையான அமைப்பில் உள்ள கேள்விகளை மார்க்கம் தடை செய்யலாம் மார்க்கம் படிப்பிக்கவும் செய்யலாம் பெண்கள் ஆண்களுக்கு படிப்பிக்கலாம் ஆண்கள் பெண்களுக்கு படிப்பிக்கலாம் தடை இஸ்லாம் ஆனா நான் சொன்ன இந்த பொது மூன்று விஷயங்கள் அவதானிச்சுக்கணும் முதல் நிபந்தனை பொதுவாகவே திரையிருக்கணும் என்கின்ற பகுதி வெளியாக இருந்தால் உள்ளக்காக இருந்தால் வீட்டில இருந்தார் திரை வெளியே இருந்தால் ட்ரெஸ் இரண்டாவது ஆணுக்கு பிறந்த பெண்ணுக்கு உரலை ஆண் தேவையான விஷயமாக இருக்கணும் பெண்ணுக்கும் தேவையான விஷயமாக இருக்கணும் அடுத்தது என்ன சொன்னால் குரலில் நீட்டான ஒரு குரல் முறையில என்ன செய்யணும் அவர்கள் பேச வேண்டும் இவ்வளவுதானே தவிர மற்றபடியான எந்த விதமான தடைகளும் இஸ்லாம் என்ன செய்யல பெண்களுடைய குரல் அவுரத்து அப்படி என்று சொல்றதெல்லாம் மார்க்க ஆதாரமான அடிப்படையான விஷயம் கிடையாது அது வந்து சில அறிஞர்கள் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட அதுக்கு குர்வான் சொன்னார் ரீதியாக என்னது அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை